சிதம்பரம் பூங்கா. மாலை ஆறு மணிக்கு வழக்கமாக கூடும் அந்த ஐந்து முதிய நண்பர்களும் ஒதுக்குப்புறமாக இருக்கும் இரண்டு பெஞ்சுகளில் உட்கார்ந்து கொண்டு அவரவர் வீடுகளில் தங்களுக்கு நடக்கும் மரியாதை குறைவான விஷயங்களை வேதனையோடு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் சுமார் எண்பது வயசு இருக்கும். எல்லோரும் பதவியிலிருந்து ஓய்வு பெற்று இருபது வருஷங்களுக்கு மேலான பென்ஷன் வாங்கும் முதியவர்கள். பதவி காலத்தில் சம்பாதித்த வீடு, வாசல், பேங்க் பேலன்ஸ் எல்லாம் மகன் மகளுக்கு கொடுத்துவிட்டு ஓய்வுக்கு பின் அவர்கள் சம்பாதித்த சுகர், பிரஷர், மூட்டு வலி, இடுப்பு வலிகளை எல்லாம் தங்களிடமே பத்திரமாக வைத்திருப்பவர்கள். வர வர எங்க வீட்டில் யாருமே என்னை மதிப்பதில்லை. ஏதோ வேலைக்கு வேலை நாய்க்கு சோறு போடுவது போல் கொண்டு வந்து தட்டை வைத்து விட்டு போகிறாய் என் மருமக. வீட்டில் பையன் இல்லாவிட்டால் அவள் டைனிங் டேபிளில் ஓங்கி தட்டை வைக்கும் பொழுது சாப்பாடு எல்லாம் சிதறுகிறது. அதன் பின் அது எப்படி சாப்பிட மனசு வரும் என்று விசும்பி விசும்பி அழுதார் சுந்தரம். அந்த முதியவர் கூட்டத்திலேயே பக்குவப்பட்ட மனுஷன் திருமலைதான். அவர் சிரித்து கொண்டே சொன்னார், சுந்தரம், உனக்கு வயசுக்கு தக்க பக்குவம் இன்னும் வரல. நீ ஓய்வு பெற்ற புதுசில் எல்லா வீட்டு வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு விழுந்து விழுந்து எல்லோருக்கும் செய்தாய். வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக் பில் கட்டுவது, சொத்து வரி கட்டுவது, மளிகை கடைக்கு போய் சாமான்கள் வாங்கி வருவது என்று எல்லோருக்கும் உதவியாயிருந்தாய். எல்லோரும் கூப்பிட்டு அன்பாக ஆளுக்கு ஒரு வேலை சொன்னாங்க. இப்போ உனக்கு எண்பது வயசாகிவிட்டது. வீட்டிலேயே எழுந்து நடமாட உனக்கு மற்றவங்க உதவி தேவைப்படுகிறது. அதனால் முடிந்தவரை எல்லோரும் உன்னிடம் தப்பித்து கொள்ள தான் பார்ப்பாங்க. முதுமை வந்தா இயலாமையும் கூட வந்துடும். அப்ப நாம் எல்லாவற்றையும் சகித்து கொள்ள பழகி கொள்ள வேண்டும். அப்பதான் மனசு பாரம் இல்லாம இருக்கும். திருமலை, என் மருமக கால காலத்துல போய் சேராம இருந்துகிட்டு என் உசுரை வாங்குது இந்த சனியை என்று என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் முணுமுணுத்து கொண்டே போவா. அப்புறம் எப்படியடா அந்த சாப்பாடு உள்ளே போகும் என்று துண்டை வாயில் வைத்து கொண்டு அழுதார் பொன்னுசாமி. ச்சே, நிறுத்துங்கப்பா உங்க புராணத்தை. வந்த உடனே ஆளாளுக்கு ஆரம்பிச்சிடுறீங்க. பார்க்கிலாவது காற்றாட நாலு வார்த்தை சந்தோஷமா பேசி கொண்டிருக்கலாம் என்றால் விடமாட்டீங்க போல இருக்கே. இந்த காலத்துல உபயோகமில்லா பொருளை யாரும் விரும்ப மாட்டாங்க. திருமலை, நீ பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நாங்க என்ன சட்டிப்பானையா உபயோகம் இல்லைன்னு போட்டு உடைக்க? நாங்க அவங்கள பெத்து வளர்த்தவங்க. எங்களுக்கு உசுறு இல்லை. எத்தனை கஷ்டப்பட்டு அவங்கள படிக்க வச்சு கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சு ரிட்டையர் ஆன பொழுது கிடைச்ச கிராஜுவிட்டி முழு பணத்தையும் அவன் வீடு கட்ட கொடுத்தேன். அந்த நன்றி கொஞ்சமாவது வேணாம். பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு பெத்த அப்ப நாலு நாளாக காய்ச்சல்னு சொல்கிறேன். மழைக்காலம் அப்படித்தான் இருக்கும், நாலு நாள்ல எல்லாம் சரியா போயிடும் என்று சொல்லிட்டு போறான் என்று கொதித்து போனார் ராகவன். இந்த ராக்கெட் யுகத்துல வயசாகி தள்ளாம வந்துட்டா எல்லா முதியவர்கள் நிலைமையும் இதுதான். நம்மால அவர்களுக்கு எந்த உபயோகமும் இல்லை.
அவங்களுக்கு உபத்திரவம்தான். அதற்கு முடிவும் எப்போது என்றும் அவர்களுக்கு தெரியல. அதனால்தான் அவர்கள் அப்படி நம்ம மனசு நோகும்படி பேசுறாங்க. உபயோகம் இல்லாத எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது மனிதனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒன்றுதான். நாம உயிரை விட்டாதான் அவர்கள் தப்பிக்க முடியும். வயசான பெற்றோர்களை கவனித்துக் கொள்வது பெற்ற குழந்தைகள் கடமை என்பது சென்ற தலைமுறையோடு போய்விட்டது. இந்த நவீன காலத்தில் அவர்களுக்கு எத்தனையோ அவசர வேலைகள். நம்ம ரத்தம் தானே. இதுவரை நாம எவ்வளவோ தியாகங்கள் செய்து விட்டோம். இந்த அவமானங்களையும் அவர்களுக்காக நாம் பொறுத்து கொண்டால்தான் கடைசி காலத்தில் நாம நிம்மதியா போய் சேர முடியும். என்ன திருமலை இப்படி ஈஸியா சொல்ற? வயசாகி தள்ளாமை வந்துட்டா பையன், மருமகன், பேரன், பேத்தி எல்லோரின் அலட்சியத்தை சகித்து கொண்டுதான் கடைசி காலத்தை நாம் ஓட்ட வேண்டுமா என்று வேதனையோடு கேட்டார் பொன்னுசாமி. ஆமா பொன்னுசாமி, சில உண்மைகள் சுடும், சில உண்மைகள் கசப்பாக இருக்கும். இனி வருங்காலத்தில் வயசாகி தள்ளாமை வந்தா முதியவர்களை அவர்கள் பெற்ற குழந்தைகள் கூட கவனிக்க மாட்டாங்க என்ற உண்மை சுடும். வயசான கடைசி காலத்தில் பேங்க் பேலன்ஸ் இருந்தா அது நம்மை நன்றாக கவனித்துக் கொள்ளும் என்ற உண்மை கூட கசக்கும். நான் போன வாரம் பொதிகை சீனியர் சிட்டிசன் ஹோமில் இருக்கும் நம்ம பாஸ்கரனை பார்க்க போயிருந்தேன். சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அவனுக்கு தனி கட்டில் மெத்த, டிவியோடு ஒரு தனி ரூம், நேரத்திற்கு நேரம் சாப்பாடு, டிஃபன் எல்லாம் ரூமிற்கே வருது. நான் போனவுடன் இன்டர்காமில் கூப்பிட்டு இரண்டு காஃபி கொண்டு வர சொன்னான். பத்து நிமிஷத்தில் காஃபி வந்துவிட்டது. வாரம் ஒரு முறை டாக்டர்கள் ரூமிற்கே வந்து மெடிக்கல் செக்கப் செய்கிறார்களாம். தினசரி வார மாத பத்திரிகைகள் ரூமிற்கே வந்து விடுகிறது. அவனுக்கு பிரியப்பட்டவர்களுடன் மட்டும் பேசுகிறான். அந்த ஹோம் ஊழியர்கள் அவனை மரியாதையுடன் நடத்துகிறார்கள். பாஸ்கரன் கூட தன் பையனை நல்லா படிக்க வச்சு அவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணமும் செய்து வச்சான். அதே சமயம் அவன் சேமிப்பு, ப்ராவிடென்ட் ஃபண்ட், கிராஜுவிட்டி பணத்தை எல்லாம் தன் பெயரில் வங்கியில் டெபாசிட் செய்து அதற்கு வரும் வட்டி பதினைந்தாயிரத்தையும் ஹோமிற்கு ஐந்தாம் தேதியே கட்டிவிடுவானாம். அந்த ஹோம் நிர்வாகிகள் அவனிடம் நன்றியோடு இருக்கிறார்கள். கேட்டதை செய்து தருகிறார்கள். பாஸ்கரன் தன் குடும்ப கடமைகளோடு தன் எதிர்காலத்திற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்று ஒரு தொகையை சேமித்து வைத்திருந்தான். பையன் கேட்டபோது, என் காலத்திற்கு பிறகு உனக்கு கிடைக்கும்படி வங்கியில் எழுதி கொடுத்திருக்கிறேன். வயசான காலத்தில் உங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது என்றுதான் இங்கு வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டானாம். பையனும் மாதம் ஒரு முறை பலகாரம் கொண்டு வந்து பார்த்துவிட்டு போகிறானாம். இனி வரும் கால மாற்றத்தை ஏற்றுக்கொண்டுதான் தீர வேண்டும் என்பதுதான் நான் தெரிந்து கொண்ட கசப்பான உண்மை. இல்லாவிட்டால் நம்மை போல் பாசத்திற்கும் அன்பான நாலு வார்த்தைகளுக்கும் ஏங்கி ஏங்கியே சாக வேண்டியதுதான். ஆமா திருமலை, இனிமேல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு யார் எதை சொன்னாலும் நம்ம குழந்தைதானே என்று பொறுத்து கொண்டு அமைதியாக இந்த முதுமை பருவத்தை ஓட்டி விடுவதை தவிர வேறு வழியே இல்லை.
சுந்தரம், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டா நம்ம உடம்பும் சேர்ந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பித்து விடும். இந்த மாசம் நவராத்திரி வருகிறது. எல்லோருடைய வீட்டிலும் கொலு வைப்பார்கள். நவராத்திரி கொண்டாட்டம் முடிந்ததும் உடைந்த பொம்மைகளை வெளியே தூக்கி எறிந்து விடுவார்கள். உடையாத பொம்மைகளை பரண் மேல் போட்டு வைப்பாங்க, அடுத்த வருஷம் உபயோகத்திற்காக. நாமும் கூட உடையாத பொம்மைகள் தான். ஏனென்றால் நமக்கு தான் பென்ஷன் வருதே என்று சிரித்து கொண்டே சொன்னார் திருமலை. அதன் பின் அந்த உடையாத பொம்மைகள் எல்லாம் எழுந்து மெதுவாக அந்த பந்தய சாலையில் நடைபழகின.